வணக்கம் வீவர்ஸ் அண்ட் பப்ளிக். நேற்றுக்கு நம்ம எடப்பாடி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அவங்க வந்து விடியல் பேருந்து அப்படின்னு சொன்னால் சொல்லி இலவசமாக பஸ்ஸு லேடிஸ் கொடுத்தாங்க. இவங்க வந்து ஜென்ஸுக்கும் தரேன் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தகுதி உள்ளவங்களுக்கு ஆயிரம் ரூபா அப்படின்னு பெண்களுக்கு கொடுத்தாங்க. இவர் குடும்ப விளக்குக்கு ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்கிறாரு. ஒன்றும் புரியல, மக்கள் அப்படியே கன்ஃபியூஷனாக இருக்காங்க. என்னடா அது ஒன்றும் புரியல சொல்லிட்டே இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அரசியல் வேண்டாங்க. இது நீங்கள் பண்ணுறது அரசியல். மக்கள் வரி பணத்தை எடுத்து நான் தரேன் நீ தரேன் போட்டி போடுறது அரசியல். இப்போது துப்புரவு பணியாளர்கள்லாம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வாங்கிட்டு பாவம் கன்ஃபார்ம் இல்லாமல் வேலை இல்லாமல் கிட்டத்தட்ட ஆறு மாதமாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மத்தியில் போய் நின்று நான் ஆட்சி அமைச்சா உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பேசிக் டிஏ அலோன்ஸ் பண்ணிவிட்டு ஸ்பெஷல் அலோன்ஸ் ஒன்று கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா டாப்பு. அதுக்கப்புறம் இந்த செவிலியர் இருக்காங்க பாருங்கள், அங்கே போயிட்டு நீங்கள்லாம் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மருத்துவம் சார்ந்தவங்கள், நீங்கள் உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பேசிக் டிஏ போட்டு தருவேன், உங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் அலோன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. அடுத்து இடைநிலை ஆசிரியர், பாவம் பெரிய பெரிய ஆளை உருவாக்குறவங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு உங்களுக்கு வந்து ரெகுலர் பண்ணிவிட்டு உங்களுக்கும் பேசிக் டிஏ போட்டு உங்களுக்கும் சிறப்பு தொகை அலோன்ஸ் பண்ணுவேன் சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் அரசியல்வாதி கிடையாது, அதாவது மக்கள்வாதி. அரசியல்ன்றது மக்கள் வரி பணத்தை எடுத்து நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மீதி மக்களுக்கு தர்றது தான் அரசியல். என்ன மக்கள்வாதி அப்படிங்கிறது திரு விஜய் அவர்கள் மாதிரி புதுசாக நான் வந்து பண்ணுறேன் அப்படின்றார் பாருங்க, அது மாதிரியே ஒரு ஒரு செயல்பாடு. நான் நினச்சேன் நம்ம எடப்பாடி ஐயா வந்து நல்ல தேர்தல் அறிக்கைலாம் தருவாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி ஸ்கூட்டிக்கு இருபத்தையாயிரரூவா வாங்குறதுக்கு நான் முன்பணமாக தரேன் அப்படிலாம் சொல்கிறத வந்து மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுங்க. அத்தனை மக்களும் வேலைவாய்ப்பு கன்ஃபார்ம், வேலை உறுதி. அது மட்டும் இல்லாமல் படிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் தனியார் கம்பெனிகளெல்லாம் வந்து அவங்க ஒரு சின்ன ஏதாச்சும் சலுகைகள் அறிவித்து அவங்களுக்கு வந்து தமிழர்களுக்கு வேலை ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் என்ன, அவங்களுக்கு வந்து நான் உத்தரவு போடுவேன் அப்படிலாம் சொல்லி ஒரு இப்போ நீங்கள் இப்படியே இலவசம் கொடுத்தீங்கன்னா அயல்நாட்டில் தமிழ்நாட்டுக்காரெல்லாம் சோம்பேறி போடுங்க, எல்லாம் மாற்றி மாற்றி ஆயிரம் தரேன் ரெண்டாயிரம் தரேன் ஓசியில் பஸ்ஸு தரேன்றாங்களேன்னு சொல்லிட்டு அயல்நாட்டுக்காரன் தமிழ்நாட்டை பற்றி வெகுவாக விமர்சிப்பான். என்னடா அப்படின்ட்டு ரொம்ப தாழ்ந்து பேசுவாங்கங்க. அதெல்லாம் வேண்டாங்க. இவங்க மூணு பேர் போராட்டம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுங்க. சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் என்னுடைய கருத்து. நன்றி.